மகிமை உள்ள வாடாத கிரீடம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனத்துல அப்போஸ்தலனாகிய பேதுரு ஊழியர்களுக்கு ஆலோசனை சொல்லும் போது, உங்களிடத்தில் உள்ள மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாக அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்துக்காக அல்ல, உற்சாக மனதோடும் மந்தைக்கு மா மாதிரியாய் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பன் வெளிப்படும் போது மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள் என்று சொல்றார். மகிமை உள்ள வாடாத கிரீடம் இது ஊழியக்காரருக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் கிடையாது. ஏன்னா இவர் ஊழியக்கார மந்தை மந்தை மேய்க்கிறவங்க ஊழியக்காரங்க. இப்ப பார்ப்போம், மந்தையை நீங்கள் மேய்த்து, உம் நீதிமொழிகளில சொல்லும் போது உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து. ஊழியங்கள் அநேக விதத்துல இருக்குது. சபை ஊழியம் ரொம்ப சந்தோ ரொம்ப மகிழ்ச்சியான பாடுகள் நிறைந்த ஊழியம். சபை மேய்ப்பருக்கு தான் எல்லா காரியத்திலையும் மிகுந்த பொறுப்பு இருக்குது. இதைத்தான் கோ கோகாத்தியருடைய ஊழியம், கோகாத்தியருடைய ஊழியம் மகா இது ஆசரிப்பு கூடாரத்துல ஆசரிப்பு கூடாரத்துல உள்ள உடன்படிக்கை பெட்டியை தோளில் சுமக்கிறது கோகாத்தியருடைய ஊழியம். அதுதான் இந்த சபை ஊழியத்துக்கு அடையாளம். ஆடுகளின் நிலைமையை எப்படி மே நன்றாய் அறிக்கிறது? சபை நடத்தி பார்த்தாதான் தெரியும். நாங்களும் பத்து நாற்பது வருஷத்துக்கு மேலாக சபை நடத்திட்டு வருவோம். இப்பவும் கர்த்தர் எங்களுக்கு ஒரு மந்தை தந்திருக்கிறார். அப்ப ஆடுகளின் நிலைமை நன்றாய் அறிய வேண்டும் சொல்லும் போது ஒரு ஒரு ஆடு எசேக்கியேலை கொண்டு சொல்லும் போது ஆடும் ஆடு முட்டிக்குமா, ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் சண்டை வரும். அப்போ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் சண்டை வந்தாலும் அந்த ஆட்டு அந்த மந்தையை விட்டு போகாது. ஆனா அந்த ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் சண்டை வரும்போது மேய்ப்பன் வந்து அவங்களை விலக்கி விடுறான். சில ஆடு புல்லு மேய்ஞ்சிட்டே போகும், பின்னாடி வர ஆடு தின்னக்கூடாதுன்னு அதை புல்லை கலக்கி விட்டுரும், அந்த குழப்பி விட்டுரும். சில ஆடு தண்ணி குடிக்கும், அடுத்து தண்ணியை குடிச்சு விட்டு மண்டையை போட்டு கலக்கி விட்டுரும். இப்படிப்பட்ட ஆடுகள் எல்லாம் சபையில இருக்கும். அதெல்லாம் நம்ம நன்றாய் அறிந்து சபையை நடத்த வேணும். இனி ஒண்ணு, சபை நடத்தும் போது துரத்துண்டதை சேர்த்து கொள்ள வேணும். போனா போட்டுன்னு விடக்கூடாது. இயேசு காணாமற் போன ஒரு ஆட்டுக்காக தொண்ணூத்தொன்பது ஆடுகளையும் விட்டு விட்டு ஒரு ஆட்டை தேடி போனார். அது முள்ளிலே சிக்கி கிடந்தது. அதை தூக்கி கொண்டு வந்து சந்தோஷப்பட்டார். வேதத்தை ஏசப்பா சொல்ல அந்த மேய்ப்பனை பற்றி சொல்லும் போது ஆஹ் மனம் திரும்ப அவசியம் இல்லாத தொண்ணூத்தொந்து தொண்ணூத்தொன்பது ஆத்மாக்களை விடவும் மனம் திரும்புற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். இது வந்து சபை ஊழியருக்கு கட்டாயம் தேவை. அநேகர் வந்து ஆஹ் ஆரம்ப காலத்துல பிதாக்கள் ஊழியம் செய்யும் போது இவ்விதம் போன நிலையில வருவாங்க. ஆனா அடுத்த தலைமுறை வரும்போது அப்படியே மாறிடுது. தியாகம் மாறிடுது, தேடுதல் மாறிடுது, விசாரிப்பு மாறிடுது. ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிய வேண்டும். எல்லாருக்கும் மகிமை உள்ள வாடாத கிரீடம் கிடைக்காது. அவங்களுக்கு தான் எதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கிறார். முதல்ல மந்தையை மேய்க்கணும். மந்தையை தப்படுகிற அபத்தமான மேய்ப்பனுக்கு ஐயோ. மேய்ப்பன் பத்து ஆடோ ஐம்பது ஆடோ குடைச்சதை வள வளர்த்தி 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 அதை வளர்க்க வேணும். இதுதான் மேய்ப்பனுடைய வேலை. அப்ப உங்களிடத்தில் உள்ள மந்தையை நீங்கள் மேய்த்து, மேய்க்கும் போதுதான் இப்ப நான் சொன்னது போல துரத்துண்டதை சேர்த்து கொள்ள வேண்டும், நசல் கொண்டதை காயம் கட்ட வேணும், காணாம போனதை தேடி வர வேணும். அப்படியே வைத்து வைத்து இந்த வள மந்தையை வளர்த்தி வரும்போது கட்டாயமாக அல்ல, கட்டாயமாகன்னா பட்டணத்துல வேலை செய்யறவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஆனா கிராமத்துல வேலை செய்யும் போது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். விசுவாசிகளை புரிஞ்சுக்கவே முடியாது. அப்ப நமக்கு லாபமா இருக்காது, வ- வழியும் இருக்காது. பட்டணத்துல இருக்க, கிராமத்துல இருக்கிறவங்க படிச்சு உத்தியோகத்தாருன்னா பட்டணங்களுக்கு போயிருவாங்க. இங்க கிராமத்துல இருக்கிறவங்க வளர்த்தி வளர்த்தி விட்டுட்டே பார்த்துட்டு இருப்போம். நாங்க அப்படித்தான் செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் ஆத ஒரு ஊழியக்காரருக்கு சாப்பாடும் தங்குமிடமும் தான் உலகத்துல கிடைக்கும். சம்பளத்தை எதிர்பார்க்க கூடாது. எந்த ஒரு மேய்ப்பன் சம்பளத்தை எதிர்பார்க்கிறானோ அவன் ஆடு மந்தை மேய்க்கவே முடியாது. ஆனா எந்த ஒரு மேய்ப்பனா இருந்தாலும் இங்க எனக்கு சாப்பாடும் தங்குமிடம் படுக்க இடமும் என் கூலி பரலோகத்துல போனாதான் அந்த மேய்ப்பன் இந்த மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை பெற முடியும். அவன் கட்டாயமாக அல்ல, ச்சே, மேய்க்கணுமே, இதையும் செய்யணுமே, அங்கேயும் போகணுமே, அதை விசாரிக்கணுமே, அப்படி கிடையாது. ஐயோ அதை காணோமே, இந்த ஒரு வாரம் காணலையே, அந்த இடம் காலியா இருக்குதே, அப்படி தேடி போகிற மேய்ப்பன். அதுதான் கட்டாயமாக அல்ல, மனப்பூர்வமாகவும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடு. அவலட்சணமான ஆதாயம்னா என்ன? அநேகருக்கு எப்படி இருந்தாலும் பணம் வந்தா போதும். ஒரு சமயத்துல எங்க பாஸ்டர் உயிரோடு இருக்கும் போது ஒரு ஊழியக்காரர் வந்திருந்தாங்க எங்க வீட்டுக்கு. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு இன்னைக்கு உள்ளத்துல கருக்குது, ஐயா பணம் எப்படி கிடைச்சாலும் வாங்கணும் அப்படின்னு. கர்த்தருடைய கிருபை நாங்க இன்னைக்கு வரையிலையும் பணம் இப்படித்தான் வரணுன்ற உள்ள நிலையில தான் இருக்கிறோம். கர்த்தர் ஒரு காலங்களை கைவிடல. அநேகர் ஊழியர்கள் டிரான்ஸ்பர் ஆகி போகும்போது அதை பிடிங்க இதை பிடிங்க இதை பிடித்துட்டு அப்படியே சர்ச்சை காலி பண்ணி கொண்டு போவாங்க. நாங்க ஊட்டியில ஒரு சபையில இருந்தோம். ஃபிங்கர் போஸ்ட்ல இருந்து மைசூர் போற ரோட்ல லெப்ட் சைட்ல மேல ஒரு சர்ச் இருக்கும், அது நாங்க கட்டுனது. அந்த சபையை விட்டு நாங்க வந்தோம். நாங்க வந்த பிறகு அந்த எங்க பெரியவங்க அந்த சபை அந்த தலைவர்கள் போய் பார்த்திருக்காங்க. பொருள் எல்லாம் அப்படி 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 அப்படியே இருந்தது. அவங்க எங்களுக்கு வேண்டிய ஒருத்தங்கிட்ட போய் சொன்னாங்களாம், லீலி புஷ்பம் ஒண்ணுமே எடுத்துட்டு போனாங்க. நாங்க எங்களுடைய துணிமணி, நாங்க யூஸ் பண்ண ஒரு கொஞ்சோண்டு பாத்திரம் ஒரு சாக்குல கிட்டி எங்களுடைய புக்ஸ் தவிர வேற ஒரு பொருள் அங்க எடுக்கல. அவலட்சணமான ஆதாயத்தை வெறுக்கிறவன் தான் ஊழியம் செய்ய முடியும். அவலட்சணமான ஆதாயத்தை வெறுக்கிறவன் தான் மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெற முடியும். எனவே மேய்ப்பர்களுக்கு பேதுரு பிரதா ஒரு சபையின் தலைவராக இருந்து சொல்கிற ஆலோசனை, மந்தையை மேய்க்க வேணும், ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிய வேணும், அவலட்சணமான ஆதாயத்தை எதிர்பார்க்க கூடாது, கண்டிப்பாக கடமைக்காக செய்யக்கூடாது, உற்சாக மனதோடு செய்தா பிரதான மேய்ப்பர் வருவார்.
பிரதான மேய்ப்பர் வரும்போதுதான் மேய்ப்பர்களுக்கு, ஊழியர்களுக்கு கூலி கிடைக்கும். இந்த உலகத்துல எந்த சபை மேய்ப்பர் கூலியை எதிர்பார்த்தாலும் அந்த ஊழியம் கர்த்தர் விரும்புற ஊழியமா இருக்கவே செய்யாது. எனவே பிரதான மேய்ப்பர்கிட்ட தான் எல்லா மந்தையும் கொண்டு போய் சேர்க்க வேணும். எல்லா மேய்ப்பருடைய கடமையும் இந்த மே இந்த மந்தையை, ஒரு சின்ன மந்தையோ பெரிய மந்தையோ தலைவர் என்கிட்ட கொடுத்திருக்கிறாரு, இதை நான் வளர்க்க வேண்டியது, இதை மேய்க்க வேண்டியது எனக்கு கடமை. இதை மேய்ச்சி அவர் வரும்போது அவர்கிட்ட கொண்டு போய் நிறுத்த வேணும். எந்த யோசனையோடு இருந்தா பிரதான மேய்ப்பர் வருவார். அப்படிப்பட்ட மேய்ப்பர்களுக்கு மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை கொடுப்பார். அல்லேலூயா. அப்ப மகிமை இல்லாத கிரீடம் கிடைக்கும் போல தெரியுது, வாடி போற கிரீடம் கிரீடமும் கிடைக்கும் போல தெரியுது. அப்படி இல்லை. நல்ல மேய்ப்பனாகிய இயேசு அவர் சொன்னார் யோவான் பத்தாம் அதிகாரத்துல, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான், ஆடுகள் அவர் சத்தத்தை அறியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே ஆடுகளின் மேய்ப்பனாகிய பிரதான மேய்ப்பன் தான் எல்லா மந்தைக்கும் தலைவர். நம்மகிட்ட கொஞ்சம் கொஞ்சம் மந்தையை கொடுத்திருக்கிறாரு. இத அவலட்சணமான ஆதாயத்துக்காகவும் அல்ல, கட்டாயமாகவும் அல்ல, உற்சாக மனதோடு இது மேசே இது என்னுடைய தகப்பனுடைய வேலை, என்னுடைய ஜனங்கள் என்று மேய்ச்சா அவர் வரும்போது மகிமை உள்ள வாடாத கிரீடத்தை பெறுவோம். இந்த மகிமை உள்ள வாடாத கிரீடம் ஊழியர்களுக்கு மட்டும்தான். எனவே இந்த சத்தியத்தை கேட்கிற நாம் இந்த உலகத்தில் உள்ள பாடுகளை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு சத்தியத்துக்காக வாழ்ந்து நம்மையும் நம்முடைய சத்தியம் கேட்கிற ஜனங்களையும் தெய்வம் இந்த வழியில நடத்தினால் தீமோத்தேயுக்கு பவுல் சொல்றது போல நம்மையும் நம்மிடத்துல வசனம் கேட்கிற ஜனங்களையும் ரட்சித்துக் கொள்வோர். கர்த்தர் உதவி செய்வாராக.